Pandian Stores சீரியல்ல நம்ம meena, மயிலு, raaji இவங்க மூணு பேருமே pandiyan மாமாவுக்காக ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக துணி கடைக்கு தான் போயிருக்கிறாங்க. அப்ப போயிட்டு ட்ரெஸ் எடுக்கிறது என்ன ட்ரெஸ் எடுக்கலாம், எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா thangamayil இருக்கிறதோ இரநூறு ரூபா தான். அதனால thangamayil வந்து பாத்தீங்கன்னா தயங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இரநூறு ரூபாயை வச்சு எப்படி ட்ரெஸ் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க தயங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுல ட்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலதான் எடுக்கிறாங்க. இந்த ஆயிரம் ரூபாயில பாதி கொடுக்கணும்னாவே நானூறு ரூபா ஒரு மாட்டுக்கு எப்படி நம்ம கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல gomathi க்கு, அதாவது அவங்க அத்தைக்கு வேறையா புடவை எடுக்கிறாங்க. அந்த புடவையே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு மேல வருது. இதெல்லாம் தயங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம மீனாவே எல்லாத்துக்குமே பே பண்ணிடுறாங்க ட்ரெஸ் எல்லாத்துக்குமே. இதனால thangamayil அங்க தப்பிச்சுக்கிறாங்க. அதே டைம்ல நம்ம meena senthil உக்கு போற போக்குல ஒரு மெசேஜை போட்டு விடுறாங்க. அந்த வீட்டுல நான் உங்களை சம்மந்தப்பட்டு தான் இருக்கிறேன், நீங்களே வந்து நான் இல்லாமையே இவ்வளவு நாளா இருந்திருக்கீங்க, என்கிட்ட பேசாமையே இவ்வளவு நாளா இருக்கிறீங்க, அப்ப நான் இல்லைன்னா உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, அதனால நான் இதுக்கப்புறம் வீட்டுக்கே வரமாட்டேன், உங்களை பார்க்கவும் மாட்டேன், நான் வெளியில எங்கேயாச்சும் போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மெசேஜை போட்டுவிட்டு போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்டுறாங்க வேணும்னு. அதுக்கப்புறம் இவங்க மூணு பேரும் ட்ரெஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு சாப்பாடெல்லாம் வந்துகிட்டு இருக்கிறாங்க. நேரம் வேறையா ஆச்சு. மதிய டைம்ல saravanan உக்கு வேறையா நம்ம thangamayil சாப்பாடு எடுத்துக்கிட்டு போகணும் இல்லையா, இப்ப எப்படி எடுத்துக்கிட்டு போறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம meena ஃபோன் பண்ணி இன்னைக்கு சாப்பாடு எடுத்துட்டு வர முடியாது, நீங்க வெளியில சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிடு அப்படிங்கிறாங்க. நம்ம thangamayilum அதே மாதிரி போனை எடுத்து saravanan உக்கு ஃபோன் பண்ணா இதை காலையிலேயே சொல்லியிருக்கலாம்ல thangamayil அப்படிங்கிற மாதிரி saravanan கோவிச்சுக்கிறாப்புல. அதுக்கப்புறம் ஃபோனையும் கட் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே துணி கடையில meena கொடுத்துட்டாங்க காசு. இப்போ சாப்பாட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காசு யார் கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி போவோம் இல்லையா. ஸோ thangamayilகிட்ட இருக்கிற இரநூறுவாயை வச்சு சாப்பாட்டுக்கும் பே பண்ண முடியாது. கடைசியா raaji நான் தான் பே பண்ணுவேன் அப்படின்னு meena கிட்ட வம்படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.